ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்கள் ரூபாய் 24,000 மகப்பேறு நிதி உதவியாக பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த திட்டத்தின் பெயர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். இந்த திட்டம் ஏழை எளிய கர்ப்பிணிகளுக்கு சத்தான உணவு கிடைத்திட செய்ய கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள அனைத்து கர்ப்பிணி பெண்களும் சேர்ந்து பலனடையலாம். இந்த திட்டத்தில் இணைபவர்களுக்கு 2020ஆம் வருடம் வரை ரூபாய் 18,000 வழங்கப்பட்டு வந்தது. இது 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு திமுக அரசு ஆட்சி அமைத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த கர்ப்பிணி பெண்களுக்கான மகப்பேறு நிதியுதவியானது 18,000-லிருந்து 24,000 உயர்த்தி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம். இந்த உதவித்தொகையானது 5 தவணைகளாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனடைவதற்கு முக்கியமாக 2 நிபந்தனைகள் இருக்கின்றன. 1, பயனாளி 19 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். 19 வயதுக்கு குறைவானவர்கள் இந்த திட்டத்தில் பலனடைய முடியாது. இரண்டாவதாக 2 பிரசவங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். இந்த திட்டத்தில் இணைபவர்களுக்கு முதல் 2 குழந்தைகளுக்கு மட்டுமே 5 தவணைகளாக இந்த உதவித்தொகையானது வழங்கப்படும். 2க்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு முதல் மற்றும் 5ஆம் தவணை மட்டும் வழங்கப்படும். அது மிகவும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. இந்த திட்டத்தில் பயன்பெற குறைந்தது 5 கரு பரிசோதனையாவது செய்திருக்க வேண்டும். கணவன் மற்றும் மனைவி கண்டிப்பாக ஆதார் கார்டு வைத்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். அந்த அக்கௌண்ட் இருந்தால் தான் அதில் இந்த அமௌண்ட்டானது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறனால ப்ரைவேட்டில் அக்கௌண்ட் வச்சுருந்தா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். அருகில் இருக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உங்களது கர்ப்பத்தை 12 வாரத்திற்குள் பதிவு செய்து RCH ID பெற்றிருக்க வேண்டும். அந்த மருத்துவமனையிலேயே ஸ்கேன் செய்திருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் பயன்பெற யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற அனைவரும் இதில் பயன்பெற தகுதியுடையவர்கள். இரண்டாவதாக உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் உழவர் பாதுகாப்பு அட்டை வைத்திருக்கிற விவசாயிகள் அனைவரும் இதில் பயன்பெற தகுதியுடையவர்கள். மூன்றாவதாக இலங்கை அகதிகள்.
நான்காவது பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை செய்கிறவங்க, அதாவது சாலை ரோடு வேலை செய்கிறவங்க, செங்கல் சூளையில் வேலை செய்பவர்கள், கட்டிட தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த அமௌண்ட் கிடைக்கும்.
அதாவது இந்த வெளியூர்லேருந்து தங்கி வேலை செய்கிறவங்க அதே இடத்துல வசிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னா தான் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டும் ஃபுல்லாக அமௌண்ட்டாக கொடுக்காம 14,000 மட்டும் ஃபுல் அமௌண்ட்டாக கொடுத்துட்டு மீதி இருக்கிற 4,000 பார்த்திங்கன்னா பரிசு பெட்டகமாக கொடுக்குறாங்க. நடைமுறையில் இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த அமௌண்ட் கரெக்டான டைமில் வந்துடுதுன்னு, ஒரு சிலருக்கு லேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தில் உங்களுக்கு அமௌண்ட் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்ப்பம் தரித்த 12 வாரத்துக்குள்ளே அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலோ அல்லது அரசு மருத்துவமனையிலோ நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி பதிவு பண்ணும்போது உங்களோட ஆதார் கார்டு ப்ளஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ரெண்டையும் கேட்பாங்க. ரெண்டையும் வாங்கி உங்களோட டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பிக்மி என்று அப்படிங்கிற இணையதளத்தில் உங்களோட டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணிவிட்டு அது உங்களோட RCH ID அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி கொடுப்பாங்க. அந்த ஐடி இருந்தால் மட்டுமே நீங்கள் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டானது கிடைக்கும். இதில் உங்களுக்கு முதல் தவணை, அதாவது ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாயும் 2000 ரூபாய்க்கான பரிசு பெட்டகமும் மொத்தம் 4000 ரூபாய்க்கான பொருட்கள் கிடைக்கும். நீங்கள் 4 மாதம் முடிவடைறதுக்குள்ள ஒரு அட்லீஸ்ட் 2 செக்கப் பண்ணியிருக்கணும், ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்கணும், plus blood sugar, urine sugar, HIV test போன்ற எல்லா டெஸ்ட்டும் பண்ணியிருக்கணும். அதுக்கு ரிலவெண்ட்டான தடுப்பூசி ஏதாவது இருந்தால் அதுவும் போட்டிருக்கணும். ரெண்டாவது தவணையில் பார்த்திங்கன்னா முதல் தவணையிலேயே கொடுத்த மாதிரியே 2000 ரூபாயும் 2000 ரூபாய்க்கான பரிசு பெட்டகமும் மொத்தமாக 4000 ரூபாய்க்கான பொருட்கள் கிடைக்கும். அமௌண்ட் பார்த்திங்கன்னா உங்கள் டைரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருவாங்க. உங்களுக்கு எந்தெந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் எவ்வளோ கிடைக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட் பார்த்திங்கன்னா எப்போ கொடுப்பாங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி, குழந்தை பிறந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4000 ருபீஸ் கொடுப்பாங்க. ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட் அது பார்த்தா எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா after completion of 3 dosage of OPV, rota, pentavalent and second dose of IPV. அதாவது முத்தடுப்பு ஊசிகள் எல்லாமே போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் உங்களுக்கு 4000 ருபீஸ் கொடுப்பாங்க.
உங்களுக்கு 5th instalment, அதாவது 5வது தவணை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா after completion of measles rubella vaccination between 9th and 12th month of their infants. அதாவது குழந்தைகளோட 9வது மாதத்துலேருந்து 12வது மாதத்துக்குள்ளே இந்த தடுப்பூசிகள்லாம் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு ஒரு 2000 ருபீஸ் கொடுப்பாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 5 தவணைகளுமே சேர்ந்து உங்களுக்கு 18,000 உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. இந்த 18,000த்தில் பார்த்தீங்கன்னா 14,000 மட்டும்தான் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் கேஷாக வரும். மிச்சம் 4,000 உங்களுக்கு பரிசு பொருட்களாக வரும். ஏற்கனவே நம்ம இதில் 4000க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்மா பரிசு பெட்டகம் தருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா health mix powder of pregnant mother. Second பார்த்திங்கன்னா IFA syrup, அது வந்து 3 நம்பர்ஸ் கொடுப்பாங்க. டேட்ஸ், அது பேரிச்சம்பழம் 1 கிலோ கொடுப்பாங்க. ப்ரோட்டீன் பிஸ்கெட்ஸ், ப்ரோட்டீன் கோதுமை மாவில் செஞ்ச பிஸ்கெட் ஒரு 500 கிராம்ஸ் கொடுப்பாங்க. ஆவின் நெய் அது பார்த்திங்கன்னா ஒரு 500 கிராம்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் டேப்லெட் அல்பென்டேஜபிள், அந்த அதில் ஒரு 3 டேப்லெட்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு டவல் கொடுப்பாங்க. இந்த திட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்த்தோம். உங்களுக்கு இதுக்கு மீறி ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு உங்களோட நர்ஸ்கிட்ட கேட்டிங்கனாலே அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.